ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். Now let's imagine நீங்கள் வந்து தாய்லாந்தில் ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு வில்லேஜில் வந்து பிறந்து வளர்ந்த ஒருத்தங்கன்னு வச்சுப்போமே. ஸோ இப்போது உங்களுடைய அந்த ஒரு வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஜாலியாக போவீங்க வேலைக்கு, இல்லை ஸ்கூலுக்கு போகிறதுனா ஸ்கூலுக்கு போவீங்க. போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஈவினிங் ஒரு 6 மணி 6:30 மணி இருட்டு டைம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்கள் கம்பத்தில் கொடியிலலாம் வந்துட்டு துணியெல்லாம் காய போட்டிருப்பீங்களே, அந்த துணியெல்லாம் அப்படியே எடுத்துகிட்டு போய் வீட்டுக்குள்ளே வச்சுட்டு, வீட்டுக்கு முன்னாடி நார்மலாக இருந்த வீட்டுக்கு முன்னாடி சில பல வேலிகள் முட்கள் அதெல்லாம் போட்டு விட்டுட்டு, வீட்டுக்கு வெளியில் பெரிய தீப்பந்தோணத்தை வந்து எரிய விட்டுட்டு ஒரு பெரிய லைட்ஸ்லாம் வந்துட்டு போட்டு வச்சுட்டு, நீங்கள் உங்கள் வீட்டு கதவை போய் சாத்திட்டு கப்பு சுப்புன்னு வந்துட்டு ஒரு 7:30 மணி ஆனால் வந்து போய் படுத்து தூங்கிடுவீங்க. இது என்னடா வினோதமாக இருக்குது, எதுக்கு நான் வந்து கம்பத்தில் இருக்கிற துணியெல்லாம் எடுத்துகிட்டு போகணும், எதுக்கு நான் வந்து வேலி போடணும், எதுக்கு வந்து தீப்பந்தம் வைக்கணும், ஓ ஏதோ ஒரு அனிமல் வந்து அட்டாக் பண்ணுது போல், ஸோ அதுக்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிறக்கோசரம் அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. ஸோ இது வந்து ஒரு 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 ஜந்துன்னு சொல்லலாம். ஸோ என்ன நான் ஜந்து கிந்துன்னு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது தாய்லாந்தில் சொல்லப்படுற ஒரு அர்பன் லெஜண்ட்னு சொல்கிறாங்க. உண்மையாக பொய்யான்றது நமக்கு தெரியாது. ஸோ பேசிக்காக அங்கே சொல்லப்படுற ஒரு ஒரு பேய் கதைன்னு கூட வச்சுப்போமே. இந்த பேய் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு மாதிரி ஒரு மூணு, இது பேர் ஃபஸ்ட் சொல்லிடுறேன், பேரே வந்துட்டு krasue அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பேர்லேயே பார்த்தீங்களா krasue அப்படின்னு இருக்கு இல்லைங்களா. ஸோ இது வந்துட்டு நிஜமாவே ஒரு கிராஸ் ப்ரீடு தான். ஏன் அது சொல்கிறன்றது உங்களுக்கு அப்புறமா புரியும். பட் இன்ஃபேக்ட் இன்னும் ஈஸியாக புரியுறதுக்காக சொல்கிறதுனா வந்து இது ஒரு பேய், இது வந்து ஒரு ரத்த காட்டேரி, ப்ளஸ் இது வந்து ஒரு ஜாம்பி. இந்த மூணுடைய கலவை அண்ட் கலப்படம் தான் இந்த krasue. ஸோ இன்றைக்கி இந்த கிராசுவோடைய ஒரு ஒரிஜின் ஸ்டோரி, அதுக்கப்புறம் இந்த krasue ஏற்படுத்தின நிறையா சம்பவங்களை பற்றி பார்க்க போகிறோம். நிறைய ஒரு சம்பவம் தான், அதில் நடக்கிற சில விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பார்க்க ஆரம்பிச்சலாமா? ஸோ கிராசுவோடைய ஒரிஜின் ஸ்டோரியிலேருந்து நம்ம அந்த கதையை ஆரம்பிக்கலாம். ஸோ ஒரு 9th century அப்படின்னு சொல்கிறாங்க, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி 9th செஞ்சுரியில் அந்த தாய்லாந்தில் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான ஒரு டாமினண்ட்டான ஒரு கிங்டம்ஸ் மாதிரி இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஒன்று வந்து அங்கோரியன், இன்னொன்று வந்துட்டு சயாமீஸ். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த அங்கோரியன் கிங்டமில் ஒரு பியூட்டிஃபுல்லான ராஜா இருக்கிறாரு, ராணி இருக்கிறாங்க, அவங்களுக்கு இன்னும் சூப்பரான ஒரு இளவரசியும் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த இளவரசி பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு பேரழகி இல்லைங்களா. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு நிறையா கராக்கி இருக்கும்ல, ஏ நான் கல்யாணம் பண்ணுறேன் நீ கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப போட்டிலாம் இருக்கும்ல. அந்த போட்டிலாம் இருக்கிற ஒரு பக்கம் இருக்க மற்ற நாட்டு இளவரசி மத்தியில் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் தாண்டி அந்த இளவரசிக்கு அவங்க நாட்டு அந்த போர் வீரர்கள்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி அவங்க நாட்டில் இருக்கிற ஒரு போர் வீரர் மேலே ஒரு காதல் வந்து ஒன்று ஏற்படுது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்க காதலும் டெவலப் ஆகுது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இளவரசி, அந்த அங்கோரியன் நாட்டு இளவரசி என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, சரி ஓகே இதுக்கு மேலே நம்ம வெயிட் பண்ண வேணாம், நம்ம போய் நம்மளுடைய அப்பா கிட்ட இந்த விஷயத்த சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணுறாங்க. அவங்க கரெக்டாக போய் அவங்க டேடி கிட்ட விஷயத்த சொல்கிறதுக்கு முன்னாடி என்ன ஆகுதுன்னா, சயாமீஸ்ன்னு ஒரு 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 குரூப் சொன்னோம் இல்லையா, அந்த குரூப் வந்து இந்த அங்கோரியன் குரூப் மேலே வந்து ஒரு படை, அதாவது சாரி ஒரு போர் தொடுத்து படையெல்லாம் அமைச்சு உள்ளே விட்டுறாங்க. பயங்கரமாக வந்து சண்டை நடக்குது. யார் ஜெயிப்பா, இவங்களாம் அவங்களான்னு பார்க்கும்போது கடைசியில் சயாமீஸ் குரூப் வந்து அந்த போரில் ஜெயிச்சிடுறாங்க. ஜெயிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, ராஜாக்களை கொன்றுவாங்க. அந்த நாட்டில் இருக்கிற பெண்கள்லாம் சூறையாடிடுவாங்க இல்லைங்களா. ஸோ அப்படி நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த அங்கோரியன் நாட்டு ராஜா என்ன சொல்கிறாருன்னா, உனக்கு என்ன வேணும் சொல்லு, நான் வந்து உனக்கு நான் வந்து கொடுக்குறேன் அப்படிங்கும்போது உன் பொண்ணை எனக்கு கொடுத்துரு கல்யாணம் பண்ணி கேட்டோன்னா, அவரும் வந்து சரி வேறு வழி இல்லாமல் நாட்டு மக்களுக்காகவும் ப்ளஸ் அந்த இதுக்காகவும் வந்துட்டு அவர் சரி ஓகே என் பொண்ணை நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு பொண்ணோட விருப்பத்தை கேட்காமையே மேரேஜ் பண்ண ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் கட்டாயப்படுத்தி வேண்டா வெறுப்பா அங்கோரியன் நாட்டு இளவரசிக்கும் அந்த சயாமீஸோட இளவரசருக்கும் வந்துட்டு மேரேஜ் ஆகிடுது. சூப்பர், இது வரைக்கும் ஸ்மூத்தாக போதுங்களா. இப்போ வினையே எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் கூட நம்ம அங்கோரியன் நாட்டு இளவரசி வந்துட்டு அவங்களுடைய அந்த உண்மையான காதலர் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த போர் வீரர், அந்த சிப்பாய், அந்த போர் வீரர் சோல்ஜர் ஒருத்தர் இருக்கார்ல, ஸோ அவரை போய் அடிக்கடி பார்க்கறது, அவர் கூட பேசுறதுன்னு சொல்லிட்டு அந்த விஷயங்கள் நடந்துகிட்டு இருந்திருக்கு. இது லேட்டரானு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த அந்த ராஜா இளவரசர் கல்யாணம் பண்ண புருஷர் இருக்கார் இல்லையா, அந்த ஹஸ்பண்டுக்கு வந்து தெரிய வந்துடுது, சயாமீஸ்வரர் இளவரசர் பேசிக்காக. ஸோ அவருக்கு தெரிய வந்ததுக்கப்புறம் அவர் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் காண்டாகி எனக்கே நீ வந்துட்டு விபூதி அடிக்க பார்க்குறியான்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா, சரி ஓகே ஒரு நாள் உன்னை வந்து நான் உயிரோட வச்சு கொளுத்திடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் போடுறாரு. இவர் போட்ட இந்த தீர்மானம் எப்படியோ இளவரசி காதுக்கு வந்துட்டு வந்துடுது. ஸோ வந்ததுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, போயிட்டு அவசர அவசரமாக ஒரு சூனியக்காரியை மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணி இந்த மாதிரி வந்துட்டு என் புருஷன் என்னை வந்துட்டு உயிரோட கொளுத்துறதுக்கு பிளான் போட்டிருக்கிறான், எப்படியா என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு கேட்டோன்னா, அது அந்த சூனியக்காரி சொல்கிறாங்க, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து உனக்கு ஒரு மந்திரம் கற்றுக் கொடுக்குறேன், சொல்கிறேன், அந்த மந்திரத்தை நீ வந்துட்டு உன்னைய வந்து தீ வச்சு கொளுத்தும் போது வந்து நீ மனசுக்குள்ள நினச்சிட்டே இருந்து, அப்படி அந்த மந்திரத்தை நீ நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னா உன்னைய தீ வச்சு கொளுத்துனாலும் உனக்கு எதுவுமே ஆகாது, உன் பாடி எரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா நம்ம இளவரசிக்கு ஐ சூப்பர் இது நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு அதை கற்றுக்குறாங்க. கற்றுக்கிட்டு தன்னுடைய அரண்மனைக்கு வந்துடுறாங்க. இப்போது ஆஸ் யூஷுவல் அந்த மன்னர் வந்துட்டு பிளான், அந்த இளவரசர் பிளான் பண்ண மாதிரியே வந்துட்டு சயாமிஸ் இளவரசர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு நாள் திருப்பியும் இந்த இளவரசி வந்துட்டு போய் அவங்களுடைய காதலன் அவங்கள வந்துட்டு மீட் பண்ணும்போது அவரும் கரெக்டாக வந்துடுறாரு. வந்துட்டு அதை பார்த்துடுறாரு. பார்த்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட அந்த இளவரசரை வந்துட்டு கழுத்தை வெட்டி கொன்றுறாரு. இதெல்லாம் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேடா, நீ ஏதோ வந்துட்டு தாய்லாந்துன்னு சொல்லிட்டு உடான்னு சொல்றியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேசிக்காக கொஞ்சம் சந்திரமுகி கதை மாதிரி தான் வரும். சந்திரமுகி இந்த மாதிரி தான் வரும் இல்லைங்களா. அந்த டான்ஸர் இருப்பார், இவர் போவார், ராஜா வேட்டையன் கழுத்தை வெட்டுவார். ஸோ கிட்டத்தட்ட சிமிலர் தான் நடக்கும். ஸோ இப்போது நம்ம இவர் டான்ஸர் விஸ்வநாத் அந்த சோ கால்டு லவ்வர் அவரோட கதையை கழுத்தை வெட்டியாச்சு இல்லைங்களா. இதுக்கப்புறம் ஆஸ் பர் பிளான் பார்த்தீங்கன்னா அந்த இளவரசியையும் வந்துட்டு உயிரோட கொளுத்துறதுக்காக வந்துட்டு அந்த எண்ணெயெல்லாம் ஊற்றி வந்துட்டு கொளுத்தி விட்றாங்க. நம்ம இளவரசி தான் வந்துட்டு மேஜிக் வச்சுருக்காங்க இல்லையா. ஸோ அதனால் வந்துட்டு கொளுத்தும் போது அந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க.
ஆனால் மந்திரம் வந்துட்டு வேலை செய்யாமல் போயிடுது. வேலை செய்யுது, எப்படி வேலை செய்யுதுன்னா, அதாவது பாடியெலாம் எரிஞ்சு கடைசியில் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் மந்திரம் வேலை செய்யுது. அந்த மந்திரம் வேலை செய்கிறதுக்குள்ளே கீழ்ப்பகுதி ஃபுல்லாக வந்து அவங்களுக்கு எரிஞ்சு போயிடுது. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஃபுல்லாக லாஸ்ட் தான், ஸ்கின்லாம் போயிடுது. கீழ்ப்பகுதின்னு சொன்னால் வெறும் ஆர்கன்ஸ் மட்டும் தொங்குது, தலை வந்து தப்பிச்சிருச்சு. அந்த மாதிரி இது உயிரோட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை பார்த்தோன்னா இளவரசிக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து கோபமாயிருது. ஏன்டா என் லவ்வரையும் போட்டு தள்ளிட்டு என்னையும் இப்படி ஆக்கிட்டேன்னு சொல்லிட்டு அந்த இளவரசரை அப்படியே கழுத்தில் கவ்வி ரத்தத்தை உறிஞ்சு குடிச்சு அவங்களுடைய முதல் சம்பவத்தை வந்துட்டு அவங்களுடைய புருஷனை வச்சு வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அன்னைக்கு ஆரம்பிக்கப்பட்ட அந்த ஒரு சம்பவம் தொடர்ந்து ரொம்ப நாட்கள் வந்துட்டு நடந்துகிட்ருக்கு. ஸோ இதுதான் வந்துட்டு krasue உடைய ஒரு சின்ன ஒரு முன்கதை சுருக்கம்னு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாளடைவில் krasue வந்துட்டு எந்த மாதிரிலாம் தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு ஊர்லன்னா, இந்த ஆடு மாடுகள் அதெல்லாம் வந்து அடித்து சாப்பிட்றது, அதை ரத்தத்தை வந்து அப்படியே உறிஞ்சிட்டு போயிடுறது. அதுக்கப்புறம் வந்து முக்கியமாக இந்த ப்ரெக்னெண்ட்டான பொண்ணுங்களாம் இருப்பாங்க இல்லைங்களா, லேடிஸாக இருப்பாங்களே, ஸோ அவங்கள முக்கியமாக வயிற்றுல அப்படியே கவ்வி அங்கேருந்து அந்த சிசுவை அப்படியே சாப்பிட்டு போகிறது மாதிரி ரொம்ப வந்து பயங்கர விகோரஸாக வந்துட்டு அந்த கிராசுலாம் சம்பவம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போது அப்படி இருக்கும்போது ஏன் நான் ஸ்டார்டிங்கில் சொன்னேன் இல்லைங்களா, ஏன் வந்துட்டு வீட்டுக்கு முன்னாடி நெருப்புலாம் போட்டாங்கன்னு சொல்லிட்டு, இதெல்லாமே வந்துட்டு அந்த krasue விரட்டுறக்கோசரம் தான். அதெல்லாம் ரைட்டு. ஏன் வந்து காய போட்டிருந்த துணியெல்லாம் ஒரு வீட்டு உள்ளே போனாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, krasue ஏதோ ஒரு ஆடு மாடையோ இல்லை ஏதோ ஒரு மனுஷங்களையோ வந்துட்டு சாப்பிட்டு போகும்போது அதோட எச்சிலோ இல்லை ரத்தமோ இல்லை வேறு ஏதோ ஒரு சின்ன சப்ஸ்டன்ஸோ தவறுதலாக அந்த துணியில் வந்துட்டு பட்டு அந்த துணியை யாராவது போட்டாங்கனாலோ அதிலிருந்து அந்த எச்சையோ இல்லை அந்த ரத்தமோ இன்னொருத்தவங்களை அஃபெக்ட் பண்ணிச்சு, அதுக்கு அதை வந்துட்டு அவங்களால வந்துட்டு அதை வந்துட்டு தொடுறாங்கன்னு வச்சுப்போமே, அப்படி தொடும்போது அது யார் தொடுறாங்களோ அவங்களையுமே வந்துட்டு ஒரு கிராஸுவாக மாற்றிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது பேசிக்காக ஜாம்பி மாதிரி தான். ஜாம்பியோட ரத்தமோ எச்சிலோ பார்த்தா ஆப்போசிட் இருக்கவங்க ஜாம்பியாக மாறிடுவாங்க, கிட்டத்தட்ட அதே கான்செப்ட் தான். ஸோ அப்படி இருக்கும்போது ரொம்ப பயத்தோட சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ இது வச்சு ஒரு படமும் வந்திருக்கு ஆக்சுவலாக. ஸோ அதில் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரியலாகவே சொல்கிறேன், ரியல் வச்சு தான் எடுத்திருப்பாங்க. ஸோ மேபி ரியல்னா இந்த கதையை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன். ஸோ என்ன ஆகும்னா, krasue அப்படின்ற ஒரு இது வந்துட்டு நிஜ லைஃப்பில், டே டு டே லைஃப்பில் வந்துட்டு காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நம்ம வடிவேலு அவர்கள் மாதிரி தான் வந்து ஒரு நார்மல் பெண்ணாக தான் வந்துட்டு இருந்துகிட்டு இருக்குமா. எப்போது அந்த சூரியன் மறைஞ்சு நிலவு வருதோ அந்த டைமில் ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டு அப்படியே தலை தனியாக உடம்பு தனியாக வந்து செப்பரேட் ஆகுமா. செப்பரேட் ஆகி தலை மட்டும் அப்படியே மிதந்துட்டு போகுமா. தலை கூட சேர்த்து இந்த இதெல்லாம் இருக்கும், இந்த ஆர்கன்ஸு நான் முதல்ல ஏரியா போச்சு இல்லைங்களா, அந்த ஆர்கன்ஸ்லாம் அப்படியே இருக்குமா. அப்படியே தலை மட்டும் அப்படியே காற்றுல வந்துட்டு அப்படியே பறந்துட்டு வந்து கண்ணுக்கு எதெல்லாம் சிக்குதோ, மனுஷங்க சிக்கினா மனுஷங்க, இல்லை ஆடு மாடு கோழி சிக்கிச்சுன்னா அதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அடித்து சாப்பிட்டுட்டு திருப்பியும் வந்து அதோட உடம்போட அப்படியே மெர்ஜ் ஆகி காலையில் ஆனதுக்கப்புறம் நார்மலாக எதுவும் நடக்காத மாதிரி வந்துட்டு போயிட்டுருப்பாங்களாம். இதுதான் வந்துட்டு கிராஸோடைய ஒரு ஒன் டே வீலாகுன்னு சொல்லலாம். ஸோ இந்த வீலாக்கு மத்தியில் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஊர் மக்கள்லாம் வந்து என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, இது இப்படி விட்டா சரிப்பட வராது, இதை போட்டு தள்ளிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த டைமில் ஒரு ஜோசிக்காரர் அவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த உடம்பும் தலையும் வந்துட்டு பிரிஞ்சு போனதுக்கப்புறம் திருப்பி ஒன்றா சேருது பார்த்தீங்களா, அந்த டைமில் நீங்கள் வந்து ரெண்டையும் போட்டு கொளுத்தி விட்ருங்க. அப்படி கொளுத்தி விட்டிங்க அப்படின்னா வந்துட்டு krasue நீங்கள் வந்துட்டு ஃபுல்லாக சாவடிச்சிடலாம் அப்படின்னு ஐடியா கொடுத்தோன்னா இவங்களும் வந்துட்டு ஓ சூப்பர், நம்ம வந்து இதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு அதுக்கு மாதிரி வெயிட் பண்ணி ஊர் மக்கள்லாம் ஒன்றா சேர்ந்து அந்த மாதிரி வந்து krasue திருப்பியும் ஒன்றா சேரும்போது வந்துட்டு அதை வச்சு கொளுத்தி விட்டுறாங்க. ஸோ கொளுத்தி விட்டதுக்கப்புறம் krasue செத்து போச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா சாவலை. ஏன் சாவலைன்னா, நான் திருப்பியும் ஸ்டார்டிங்கில் ஒரு பாயிண்ட் சொன்னேன் இல்லைங்களா, இந்த krasue எங்கெல்லாம் போதோ வந்து இது மாதிரி தரையத்தை விட்டு ஒரு மாதிரி அந்த ரத்தம் சரவா எங்கேயோ ஒழுகிட்டு வந்திருக்குல்ல, அதை யாரெல்லாம் அதில் அதால் அஃபெக்ட் ஆகிறாங்களோ அவங்களும் இன்னொரு கிராசுவாக மாறிடுவாங்கன்னு சொன்னேன் இல்லையா. ஸோ அதனால் வந்துட்டு கிட்டத்தட்ட கிராசுன்றது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஹைட்ரா மாதிரியோ ஒரு அமீபா மாதிரி அது பாட்டுக்கு மல்டிப்ளை ஆகிட்டே போயிட்டு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து தாய்லாந்தில் உள்ளூரில் அவங்க சைடில் சொல்லப்படுற ஒரு கதை. இதை வந்துட்டு ஸ்டில் நம்புறவங்களும் நிறைய பேர் வந்து தாய்லாந்தில் வில்லேஜ் சைடு இருக்கிறாங்க. ஸோ பேசிக்காக இதுதான் வந்து கிராஸோடைய ஒரு அர்பன் லெஜண்ட். இது உண்மையா பொய்யா இல்லை வந்துட்டு இதானலாம் தெரியல. பட் எனிஹோ இது கேட்குறக்கு ஒரு மாதிரி டெரிஃபைங்காக இருந்துச்சு. அதாவது பாடியே இல்லாமல் தலை மட்டும் காற்றுல பறந்துக்கிட்டு இருக்குது வித் ஆர்கன்ஸ் அப்படிங்கும்போது பரவாயில்ல நல்லா யோசிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி. ப்ளஸ் எனக்கு அந்த ஃபேக்டரும் பிடிச்சிது, இது பேயா இல்லை ஒரு ரத்த காட்டேரியா இல்லை ஒரு ஜாம்பியா அப்படின்னு ஒரு டவுட் வருது பார்த்தீங்கன்னா. ஸோ இதுவுமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. மூணும் சேர்ந்து ஒரு கிராஸ் பீட் சாலா லைகர்ன்ற மாதிரி ஒரு சாலா இது வந்து krasue. So yeah, that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until thank you, bye.